Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் பாஸ்தா வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் பொழுது தான் பாஸ்தாவை நம்ம சேர்க்கணும். இன்றைக்கி நான் இரநூறு கிராம் பாஸ்தாவை வேக வச்சுருக்கேன். பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வேகிறதுக்காக தான் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். பாஸ்தாவை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. எண்பது சதவீதம் வெந்தாலே போதும். ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். பாஸ்தாவை ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுருக்கோம். வாங்க அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கத்தியால் கட் பண்ணால் டக்குன்னு கட் ஆகும். வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும், உள்ளே லேசாக வேகாத மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் சரியாக இருக்கும். இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இந்த பாஸ்தாவை பச்சை தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் அஞ்சாறு பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கேரட், சின்னதாக ஒரு குடமிளகா, கொஞ்சமாக பச்சை பட்டாணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கினாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். காயெல்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது இந்த காய் எல்லாத்தையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனோன்னே நாலு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மைதா இந்த பட்டர் கூட நல்லா சேர்ந்து வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதில் இப்போது ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் வரைக்கும் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். பாலை ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பாஸ்தா வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன், ஆரிகேனோ ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கம்மியாக சேர்த்துருக்கேன். நம்ம வதக்கி வச்சுருக்க காய்கறியையும் வேக வச்சுருக்க பாஸ்தாவையும் இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதில் உள்ள ஒயிட் சாஸ், நம்ம சேர்த்த சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகேனோ இதெல்லாம் இந்த பாஸ்தாவில் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக இதில் துருவுன சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும். சீஸ் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.